ஆந்திரால வந்து உங்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ரெஜிம்ல அவருடைய அங்கிள் சுப்பா ரெட்டி அப்படிங்கிறவர் தான் வந்து tirupati தேவஸ்தானத்துல சேர்மனா இருந்தார். அவர் வந்து இந்து மதத்தை சாராதவர், வேற்று மதத்தை சார்ந்தவர். ஏஆர் டெய்ரி திண்டுக்கல் அந்த நிறுவனம் வந்து அவங்களுக்கு வந்து TENDER எடுத்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த கீயை வந்து சாம்பிள் எடுத்து அனுப்புறாங்க. இதை பார்த்தா புது அதிர்ச்சியான தகவல் வருது. என்ன வருது? 20% தான் வந்து மில்க் ஃபேட் இருக்கு, அதாவது பால் கொழுப்பு, உண்மையான பால் கொழுப்பு, பட்டர், வெண்ணெய். 80% என்ன இருக்கு அப்படின்னா பீஃப் டாலோ. லாடுக்கு லாடு கொடுத்துருக்கானு. எங்க போய் சொல்றது? அந்த லாடு அப்படிங்கிறது பன்றி இருக்கு பாருங்க, பன்றியோட மாமிசத்துல அந்த அடி வயிறு, அந்த அடி வயிறுல இருந்து வரக்கூடிய ஒரு கொழுப்புக்கு பேர் லேட் அப்படின்னு பேரு. இது அப்புறம் மீன் எண்ணெய். உணவு பாதுகாப்பு துறை பல நிறுவனங்களுக்கு அனுப்புறாங்க. சோ 10 லேப் டெஸ்ட்லயும் வந்து இந்த ரிசல்ட் ஒரே மாதிரியாக இந்த கவுண்ட் இருக்கு. அதாவது வந்து இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஃபாரின் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கலெக்டிவா அதுக்கு பேரு ஃபாரின் ஃபேட். உங்க தமிழ்நாட்டுக்காரன் தமிழை வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணி அத்தனை சைவர்களையும் அசைவனா மாத்தி என்டையர் லட்டுவே காலி பண்ணிட்டாங்கடா tirupati. எல்லாராலையும் வந்து அது ஒரு உற்சவத்தை தெய்வமாக கருதப்படுகின்ற லாடுக்கே லாடை கொடுத்து LARD பன்றி கொழுப்பை கொடுத்து இப்படி ஏமாத்திருக்கான். அத்தனை பக்தர்களையும் இவன் அசைவ பிரியர்களை அசைவனா மாத்தி தொலைச்சிருக்கான் அப்படின்னா இந்த வேலையை பண்ண அவங்க சொல்றது ஒரே ஏஆர்வி டே திண்டுக்கலை மட்டும்தான் பிளேம் பண்றான்.
புரியுது.
வெண்ணெயை வாங்கி காய்ச்சுவதுதான் உத்தமம். வீட்டுல என்ன பலகாரங்கள்லாம் பண்ணிக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்? ஒரே ஸ்லாட்ல இவன் என்ன பண்ணிருக்கான்னா அத்தனை சைவர்களையும் அசைவர்களா மாத்தி.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
tirupati Tirumala தேவஸ்தானம் லட்டு கொடுப்பாங்க பிரசாதத்துல. இந்த லட்டுல வந்து கலப்படம் இருக்கு, நெய்க்கு பதிலாக விலங்குகளினுடைய கொழுப்புகளை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்ட்டு சந்திரபாபு நாயுடு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்கலாம் சார்?
tirupati அப்படின்னாலே லட்டு தான் வந்து முதன்மை. ஸ்மால் லட்டு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க, பெரிய பெரிய லட்டு வந்து காஸ்ட் வைஸா கொடுப்பாங்க. 50 பைசாவில தொடங்கி இன்னைக்கு பல நூறு ரூபாய் வரையும் அந்த லட்டு வந்து விற்கப்படுகிறது. இதுல வந்து டிடிடி tirupati தேவஸ்தானத்துக்கு 500-600 கோடி ஆண்டுக்கே வந்து வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு ஐ மீன் பிசினஸ் நம்ம சொல்ல முடியாது, லட்டு மூலமாக வருமானம் வருகிறது. இப்ப கடந்த ஆந்திரால வந்து உங்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ரெஜிம்ல அவருடைய அங்கிள் சுப்பா ரெட்டி அப்படிங்கிறவர் தான் வந்து tirupati தேவஸ்தானத்துல சேர்மனா இருந்தார். அவர் வந்து இந்து மதத்தை சாராதவர், வேற்று மதத்தை சார்ந்தவர். அவரை சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணும் போது பல விமர்சனங்கள்லாம் ஸ்பார்க் ஆச்சு. இப்ப சந்திரபாபு நாயுடு ஹானரபிள் அவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் இது சம்பந்தமாக சில பேர் கொடுத்த புகாரின் அடிப்படையில அவர் வந்து லட்டு சம்பந்தப்பட்ட என்னென்ன அந்த காண்டிமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து எக்ஸாமின் பண்ணும்போது அந்த கீழே வந்து சில குறைபாடுகள் இருப்பதாக கண்டறியப்பட்டதுனால அதை வந்து அவர் என்ன பண்றாரு, நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுக்கு ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்க. ஆனந்த்ல இருக்கு, அவங்க தான் எக்ஸாமின் பண்ணுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து டிடிபியில பெரிய தேவஸ்தானம், லட்டு தான் வந்து முதன்மை நைவேத்தியம், முதன்மை பிரசாதம். ஆனா அங்க ஒரு ஆய்வகமே இல்லை. இது வரைக்கும் உள் ஆய்வகம், உள்கட்டமைப்புல வந்து இன்டர்னல் லேபரேட்டரிங்கிறது அங்க இல்லை. அவங்க FSSSI சான்றிதழ் பெற்ற நிறுவனத்திலிருந்து அவங்க கொள்முதல் பண்றாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அதுல வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த NDDT 20% தான் வந்து பியூர் மில்க் ஃபேட் இருக்கு. நெய்ங்கிறது என்ன, ஒரு மில்க் ஃபேட். இந்த லட்டு தயாரிக்கப்பட்ட அனுப்பப்பட்ட AR dairy Dindigul அந்த நிறுவனம் வந்து அவங்களுக்கு வந்து TENDER எடுத்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த கீயை வந்து சாம்பிள் எடுத்து அனுப்புறாங்க. அதை பார்த்தா புது அதிர்ச்சியான தகவல் வருது. என்ன வருது? 20% தான் வந்து மில்க் ஃபேட் இருக்கு, அதாவது பால் கொழுப்பு, உண்மையான பால் கொழுப்பு, பட்டர், வெண்ணெய். 80% என்ன இருக்கு அப்படின்னா beef tallow, TALLOW, beef tallow அப்படின்னா பீஃப் ஷுயட், SUET, அதாவது தோலுக்கு அடையில இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு, அப்புறம் அந்த மாட்டு எலும்பு உருக்கி அதுல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு, இதெல்லாம் இது எப்படிங்கிறத நான் டெல் you. அதுக்கப்புறம் வந்து பன்றி கொழுப்பு, அது எங்க அப்படின்னா அது பேர் லேடுன்னு பேரு, LARD. லாடுக்கு லாடு கொடுத்துருக்கானு, எங்க போய் சொல்றது. அந்த லேட் அப்படிங்கிறது பன்றி இருக்கு பாருங்க, பன்றியோட மாமிசத்துல அப்டமன், அடி வயிறு, அந்த அடி வயிறுல இருந்து வரக்கூடிய ஒரு கொழுப்புக்கு பேர் லேட் அப்படின்னு பேரு. இது அப்புறம் மீன் எண்ணெய், இது இல்லாம சோயாபீன், அப்புறம் சோளம், லின்சீட், ஆலிவ், இந்த மாதிரி தாவர கொழுப்பு, இதெல்லாம் சேர்ந்து 80% வித்துருக்காங்க. அதாவது அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க TENDER ஒரு லிட்டர் 500 ரூபாய் ஃபார் எக்ஸாம்பிள் 600 ரூபான்னு ஒரு நெய்யை விற்கிறவன் 80% வந்து இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், மற்ற தாவர கொழுப்பை போட்டு 20% தான் வந்து உண்மையான வெண்ணெய், அந்த மில்க் ஃபேட்டை போட்டு வித்து காசு பண்ணியிருக்கான் விஷ்ணு பகவான். இவன் என்ன பண்றாங்கன்னா, என்டிடி ரிப்போர்ட் மட்டும் நமக்கு ஒரு ஆதாரமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஆனரபிள் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான அந்த ஃபுட் அமைச்சரவை உணவு பாதுகாப்புத்துறை பல நிறுவனங்களுக்கு அனுப்புறாங்க. ஸோ 10 லேப் டெஸ்ட்லயும் வந்து இந்த ரிசல்ட் ஒரே மாதிரியாக இந்த கவுண்ட் இருக்கு. அதாவது வந்து இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஃபாரின் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கலெக்டிவா அதுக்கு பேரு ஃபாரின் ஃபேட், மில்க் ஃபேட் கிடையாது. பால் கொழுப்பு இல்லாம இதர கொழுப்புகள், அந்நிய ஃபேட், அதாவது ஃபாரின் ஃபேட். அந்த ஃபாரின் ஃபேட் அனலைசிஸ் பண்ணும்போது இது இருந்தது. இதுல வந்து இப்ப ஏஆர்டி திண்டுக்கல்ல தான் குற்றம் சாட்டுறாங்க. நாங்க வந்து 4 மாசத்துக்கு முன்னாடி பிளாக் லிஸ்ட்ல கருப்பு பட்டியல்ல வச்சுட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணுங்க, ஏஆர்டி உண்மையிலேயே அவன் சப்ளை பண்ணலன்னா ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்ல ஏன்டா எங்களை பிளாக் லிஸ்ட்ல வச்சிருக்க அப்படின்னு ஒரு ரெட் பெட்டிஷனை போட்டிருக்கோம். உங்க தமிழ்நாட்டுக்காரன் தமிழை வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணி அத்தனை சைவர்களையும் அசைவனா மாத்தி என்டையர் லட்டுவே காலி பண்ணிட்டாங்கடா திருப்பதிய, இதானா தமிழை இப்படி ஏமாத்திருக்காங்கடான்னு எல்லாரும் தமிழ்நாட்டையும் இந்த ஏஆர் டைரினால தமிழையும் தான் வந்து பிளேம் பண்றாங்க. இது ஏஆர் டைரி வந்து இப்ப சாம்பிள் எடுத்திருக்காங்க, நேத்தி சாம்பிள் எடுத்திருக்காங்க.
ஏன் ஏன் சார்? ம்.
அந்த நெய்யில உள்ள சாம்பிள் எடுக்கணும், இந்த சாம்பிள் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே இவன் சப்ளை பண்ண 4 லோடு அந்த நெய்யில தான் வந்து இந்த கொழுப்பு இருந்திருக்கு. பிளாக் லிஸ்ட்ல போடணும் உஷாரா இருக்கலாம் அவன். அதாவது ஒரு புனிதமாக கருதப்படுகின்ற tirupati laddu, tirupati laddu அப்படின்னாலே இந்தியா மட்டும் இல்ல உலக அளவுல ஃபேமஸ். இந்த லட்டு தான் அவன் ஜனாதிபதிக்கு பிரசன்ட் பண்ணிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி பீரியட்ல. ஒவ்வொரு தடவை வந்து மோடிய பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ணும்போது தான் கொண்டு போயிருக்காரு. அங்க வரக்கூடிய நம்ம தமிழக கவர்னர் உட்பட அத்தனை கவர்னர், அத்தனை விவிஐபி, அவர் ஹானரபிள் எங்களுடைய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள், தலைமை நீதிபதிகள் லட்டு தான் கொடுத்துருக்காங்க. எது பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் கலந்து லட்டு கொடுத்து டோட்டல், அதாவது இந்து, அதாவது மதத்தை விட்டுருங்க ஃபர்ஸ்ட் வந்து இதனால இந்த ஃபுட் அடல்ட்ரேஷனால என்ன வரும் அப்படின்னா, இதனால ரத்த கொதிப்பு வந்துடும், ரத்த குழாய்கள்லாம் பிளாக் ஆகுது, லட்டை சாப்பிட்டவன்லாம் என்னன்னு சொல்ல முடியாது, கேன்சரே வரும். இதனால ஃபுட் அடல்ட்ரேஷன்ங்கிறது ரொம்ப மோசமான விஷயங்கள். அதை போய் வந்து ஒரு ஸ்ரீமன் நாராயணன், அதாவது எல்லாராலையும் வந்து அது ஒரு உற்சவத்தை தெய்வமாக கருதப்படுகின்ற லாடுக்கே லாடை கொடுத்து LARD பன்றி கொழுப்பை கொடுத்து இப்படி ஏமாத்திருக்கான் அப்படின்னா, இது மத நம்பிக்கையை மட்டும் வந்து சிதைக்கல, ஒரு புண்ணிய நைவேத்தியத்தை மட்டும் சிதைக்கல, அத்தனை பக்தர்களையும் இவன் அசைவ பிரியர்களை அசைவனா மாத்தி தொலைச்சிருக்கான் அப்படின்னா, இந்த வேலையை பண்ண அவங்க சொல்றது ஒரே ஏஆர்வி டெய்ரி திண்டுக்கலை மட்டும்தான் பிளேம் பண்றான்.
புரியுது. புரியுது.
இதுக்கு அவங்கதான் பொறுப்பு.
ம்.
ஏஆர்வி டெய்ரியை வந்து பக்தர்கள் எல்லாம் போய் அட்டாக் பண்ணா தான் சொல்ல முடியாது. ஏன்னா வெறுத்து என்டையர் Tirupati யே வந்து புனியத்தன்மையை காலி பண்ணிருக்கான், லட்டுக்கு வந்து அடல்ட்ரேட் நெய்யை கொடுத்திருக்கான்னு மக்கள் கோவிச்சிருந்தாங்கன்னா ஏஆர்வி டைரி திண்டுக்கல் தாங்காது. அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. பக்தர்கள்லாம் இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் போராட்டம் நடத்துனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நார்மலாங்க இப்ப கான்பூர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த கான்பூர்ல என்ன பண்ணுவாங்கன்னா தோல் பதனிடும் ஆலைகள் நிறைய இருக்கு, டேனிங் ஃபேக்டரி.
ம்.
இவங்க இந்த மாட்டு ஆடு இந்த ஒரு ஃபேட்டெல்லாம் தனியா எடுத்து ஒரு நெய் மாதிரி வச்சிருப்பாங்க. I know, நான் அந்த ஏரியா, நான் அந்த கான்பூர் கோட்டுக்கு போகும்போது நான் விசிட் பண்ணிருக்கேன். மற்ற பிரதர் அட்வொகேட்ஸ் காமிச்சு கொண்டு போய் காமிச்சிருக்காங்க, இதாங்க அடல்ட்ரேஷன், இதாங்க இந்த நெய்யை தான் என்ன பண்றான் வனஸ்பதி அது இதுன்னு சொல்லி போலியான நெய்யில கலப்படம் பண்றான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கான்பூர்ல இந்த மாட்டுக்கொழுப்போடு ஆட்டுக்கொழுப்பு அந்த மாட்டுக்கொழுப்பு நெய்யெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டரு 30 ரூபா 40 ரூபாய் இருக்கும். அதனால எல்லா நெய்யுமே வந்து உங்களுக்கு என்ன, நம்ம நெய் கடையில வாங்கும் போது இதுல அனிமல் ஃபேட் கலந்துருக்கா சர்டிபிகேட் குடுறான்னு கேட்டா வாங்க முடியும். ஏதோ 1-2 ஸ்தாபனங்கள், காங்கேயம் ஆர்கே ஐ மீன் கணபதி செட்டியார்னு ஒண்ணு இருக்கும், ஆர்கேஜி நெய், அந்த மாதிரி நெய்க்கு தான் கீலாம் வந்து இன்னைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்கு. ஏன்னா காஸ்ட்லியை குறைச்சிக்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு லிட்டர் 760 ரூபா 800 ரூபா தான் விற்பாங்க அவங்க, 10 ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சில ஃபேக்டரிஸ் தான் வந்து ஸ்டாண்டர்டா இருக்கு. அதுவும் எக்ஸாம் பண்ணணுமா அப்படின்னு தோணுது. இதுக்கெல்லாம் ஒரே முடி, வெண்ணெயை வாங்கி நெய்யை காய்ச்சி வீட்டுல சமைக்கிறது தான் வந்து உத்தமம். வெண்ணெய் காஸ்ட்லியா இருந்தாலும் ஒரு கிலோ 800 ரூபா 900 ரூபா இருந்தாலும் வெண்ணெயை இனிமே tirupati வெங்கடா tirupati தேவஸ்தானம் வெண்ணெயை வாங்கி காய்ச்ச வேண்டியதுதான்.
இதுல இன்னொரு விஷயம்.
TENDER போட்டு நெய் வாங்கினா பிரச்சனை இதாங்க. இது ரொம்ப மோசமான ஒரு உதாரணம்.
ம்.
இதுல அவங்க வந்து அரசியல் ரீதியா அவங்க தாக்குறாங்க ஆந்திரால. ஏன்னா அவர் வந்து இந்து மதத்தை சாராதவர், அவங்க அங்கிள் தான் சேர்மனா இருந்திருக்காரு, யார் TENDER கொடுத்திருக்காங்க.
புரியுது.
ஏன்னா எத்தனையோ நிறுவனங்கள் வந்து சப்ளை பண்ணிருக்கு.
ம்.
அவங்க திண்டுக்கல் இந்த டைரியை மட்டும்தான் அவங்க குறை சொல்றாங்க. தமிழ்நாட்டுல ஆந்திரால எத்தனை டைரின்னு தெரியல. சோ இது பெரிய பூதாகரமான பிரச்சனையா ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா ஒரு நம்பர் 1 வந்து லட்டை சாப்பிட்டவனுடைய கதி என்ன, அதை யோசனை பண்ணுங்க. இந்த மாதிரி 80% அனிமல் ஃபேட் கலந்துருந்ததுன்னா அவ்வளவு நோய்கள் வரும்.
ம்.
ரெண்டாவது மதம், இறை, அந்த இறையே வந்து ஏமா, இது வந்து இறை குற்றம். இது இறை குற்றத்துக்கு சட்டங்கள் இது வரைக்கும் இல்லை. டோட்டலா ஒரு மத நம்பிக்கையே வந்து குலைச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப மத்த கோயில்ல தரக்கூடிய பிரசாதங்களும் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லா இடத்தையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஒரு பயனில பஞ்சாமிர்தம் வாங்குறோம், பஞ்சாமிர்தத்துலயும் வந்து இந்த கீஸ் இருக்கும், அந்த இது ஆவின்ல இருந்தா கொடுக்குறேன்றாங்க. அப்ப ஆவினுடைய தரம் என்னங்கிறத ஆவின் வந்து சர்டிபிகேட்டை வெளியிடணும். ஆவின் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆவினா இருந்தாலும் சரி, மற்ற டைரி ப்ராடக்ட்ஸ் ஆந்திராவோ இல்ல கர்நாடகாவோ அவங்களாம் தரத்தை வெளியிட்டாதான் நம்ப முடியும். சோ ஒரு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஏதோ 2-3 இதுல எஸ்டர்டே சொன்ன மாதிரி சகுனிகள் வாழுகின்ற நாட சாத்தான்கள் வாழ்கின்ற நாட்டுல போய் நம்ம என்னத்தை பண்ண முடியும்? நேற்று ஏதோ சொல்லியிருக்காரு, சகுனிகள் வாழ்கின்ற இடத்துல நியாயவாதியே இருக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது கரெக்ட் தான். சகுனிகளும் சாத்தான்களும் எல்லாமே சீட்டிங் அப்படிங்கிற இடத்துல போய் நம்ம என்ன பண்றது? நம்ம வெண்ணையை வாங்கி காய்ச்சிக்க வேண்டியதுதான். ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு.
புரியுது.
அதுவும் நைவேத்தியம் பண்ணி, அதாவது பல பேர் நினைக்கிறாங்க திருப்பதி லட்டை வந்து சாப்பிட்டாலே வந்து ஒரு மோட்சத்துக்கு போன மாதிரி நினைக்கக்கூடிய நம்பிக்கை உடையவங்களாம் இருக்காங்க. நாங்களே இப்ப நீங்க சொல்லிங்களும் சொல்ல மாட்டீங்களோ தெரியல, திருப்பதி யாராவது போயிட்டு வராங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு லட்டு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. நார்மலாவே யாராவது கால் பண்ண திருப்பதியில இருக்கேன் அப்படின்னா எஸ் பிரதர் எஸ் சிஸ்டர், வரும்போது ஒரு லட்டு 2-3 வாங்கிட்டு வந்து கொடுங்களேன் அப்படிங்கிற அந்த திருப்பதி லட்டை வந்து இந்த மாதிரி வந்து அடல்ட்ரேட் பண்ணி புனியத்தன்மையை கெடுத்தோடு இல்லாம சாப்பிட்ட மக்கள் பிளட்ல எல்லாம் போய் சேர்ந்துருக்கும்.
இந்த விவகாரத்துல ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்க, தேசிய அளவுல இதை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சனாதன தர்ம ரக்ஷனா போர்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்றாங்க. இது பாசிபிளா?
அவர் சொல்ற கரெக்ட் தான், வேற வழி இல்லை. அவர் சொல்ற கரெக்ட் தான். பவன் கல்யாணுடைய இது அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் தான். ஏன்னா நீட் ஆஃப் the அவர் வந்துருச்சு. This need of the hour. இந்த மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா அப்புறம் என்ன சொல்றது? அதாவது எந்த மதத்துல இருந்தாலும் அந்த மத நம்பிக்கையை சிதைக்கிறாங்க அப்படின்னா சும்மா விட முடியாது யாரா இருந்தாலும். சட்டப்படி எடுத்தீங்கன்னா இது பியூர் சீட்டிங். இத மாதிரி ஒரு ஏமாற்றுதல் வேலையை அது தமிழன் பண்ணிருக்கான்னு அவங்க சொல்றாங்க. அந்த பர்டிகுலர் திண்டுக்கல் டைரியை ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இது வந்து கிளியர் கட் சீட்டிங். அதோட இல்லாம நம்பிக்கை மோசடி, அதோட இல்லாம ஒரு இறை புனிதத்தன்மையை வந்து கெடுத்துட்டான். இறை குற்றத்துக்கு செக்ஷன்ஸ் போட முடியாது, இரு பிரிவுகளுக்கிடையே கலவரம் எல்லாம் அதுல போட முடியாது. சீட்டிங், நம்பிக்கை மோசடி, ஃபுட் அண்ட் அடல்ட்ரேஷன் ஆக்ட், அதுதான் நீங்க வழக்க பதிவு பண்ணி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஏன் இப்ப தைரியம் இருந்தாருன்னா அந்த திண்டுக்கல் குற்றம் சாட்டம் டைரி நேர திருப்பதி பகவான்கிட்ட போய் நிக்க சொல்லுங்க. அங்க போய் பிளாக் லிஸ்ட்ல 4 மாசத்துக்கு முன்னாடியே வச்சிருக்காங்கன்னா அவர் என்ன பண்ணிக்கணும்? ஏன்டா நான் பிளாக் லிஸ்ட்ல வச்சேன்? இன்னைக்கு அவர் சொல்றார், நாங்க FSSSI certificate வாங்கியிருக்கோம், எங்கள் நிறுவன தயாரிப்பு வந்து உண்மைதான், அது ஜெனுவைன்னா. அங்க போய் ஹைகோர்ட், ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்ல போய் சொல்லிருக்க வேண்டியதானே, ஏன் சொல்லல? ரொம்ப அதுவும் இந்த தமிழ்நாட்டுல உள்ள திண்டுக்கல் டைரிங்கும் போது மனசு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பகவானையே, ஒரு விஷ்ணுவையே, அதாவது இந்தியால வந்து ஸ்ரீமன் நாராயணனுக்கு, விஷ்ணுக்கு வந்து பெரிய ஸ்தலம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒண்ணு திருப்பதி, அதான் டாப். அதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போற ஸ்தலம் எடுத்தீங்கன்னா விஷ்ணுபாத் மந்திர், கயால இருக்கிற பீகார். அந்த படைக்கும் கடவுளாக கருதப்படக்கூடிய அதாவது அவரை வந்து கிரியேட்டர் ஆஃப் வேர்ல்டுன்னு சொல்றோம். அந்த உலகத்தையே படைக்கும் கடவுளாக இந்து மதத்தினரால் கருதப்படக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனையே ஏமாத்திருக்கான் அப்படின்னா நம்ம இதை எங்க போய் சொல்றது சொல்லுங்க?
இல்ல, ஆனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கவர்மெண்ட்டுமே மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தரையும் ப்ளேம் பண்ணிக்கிறாங்களே சார்.
இல்ல, இது சர்டிபிகேட் வந்திருக்கு, இதுல ஒண்ணும் இல்ல. இந்த இஷ்யூ வந்து உங்களுக்கு ஜேபி நட்டா கால்ஃபார் பண்ணிருக்காரு ரிப்போர்ட்டை. அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உணவு பாதுகாப்புத்துறை இந்திய Union of India minister call for பண்ணிருக்காரு. எல்லாமே லேப் ரிப்போர்ட் இருக்கு. நம்மளே இப்ப நீங்கள் நானும் நெய்யை வாங்குறாங்க கடையில போய், கடையில நெய்யை வந்து ஒரு 5 லிட்டர் வாங்குறோம், 1 லிட்டர் வாங்குறோம். நம்ம என்ன ஒவ்வொரு தண்டையும் போய் இதுல என்ன காண்டிமெண்ட்ஸ் என்ன கான்சியன்ஸ் இருக்குன்னு டப்பால போட்டிருக்கு, டின்ல போட்டிருக்கு, சர்டிபிகேட் கொடுன்னு நம்ம கேட்டிருக்கோம் நம்ம. ஆனா இந்த அனிமல் கொழுப்பு கலக்கப்படுவது அப்படிங்கிறது இது காலங்காலமா தெரிய வந்ததுதான். கான்பூர்ல இருந்து வாங்கிதான் கலக்கிறாங்க, வனஸ்பதியை கலக்கிறாங்க, தாவர எண்ணெயை கலக்கிறாங்க. அப்ப ஸ்வீட் ஷாப்ல வந்து பியூர் கீ ஸ்வீட்ஸ்ன்னு சொல்றான். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் உட்பட இனிமே நம்ம எக்ஸாம் பண்ணணுமோன்னு தோணுது. உண்மையிலேயே நம்ம என்ன வாங்குறோம், ஒரு 250 கிராம் 500 கிராம் வாங்குறோம், அவன்கிட்ட போய் நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்து போய் ரிட்டைல போய் கேட்க முடியுமா? பிரான்ச்சைஸ் போய் கேட்க முடியுமா? சொல்லுங்க.
புரியுது.
வெண்ணெயை வாங்கி காய்ச்சுவதுதான் உத்தமம். வீட்டுல என்ன பலகாரங்கள் எல்லாம் பண்ணிக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்? ஒரே ஸ்லாட்ல இவன் என்ன பண்ணிருக்கான்னா அத்தனை சைவர்களையும் அசைவர்களா மாத்தி.
எனக்கு.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.